கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடக ராசி, அஷ்டமி திதி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு கொஞ்சோண்டு காலையிலே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டிங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். அதாவது அஷ்டமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு சுப தினத்திலே பொதுவாகவே பீடைகள், பாவங்கள், பிராயச்சித்தங்கள், அதே மாதிரி மன உளைச்சல், அதிகமான ஒரு கடன் சுமை, உடம்பு சம்பந்தப்பட்ட நோய் தாக்கங்கள், ஈவன் கேன்சரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய நாள் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யும் பொழுது எந்த ஒரு மோசமான நிலைமைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நிவர்த்தி பெறுவீர்கள். ஆரம்பிக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். இங்கிருந்து கரெக்டாக ஒம்பது நாட்களுக்கு நீங்கள் மனசில் என்ன சங்கல்பம் இருக்கோ, என்ன நீங்கள் வேண்டின்னு இருக்கீங்களோ அதை நீங்கள் வேண்டிட்டு சுவாமிக்கு செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். பூச நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். சனி ராகுவை கடக்கிற வரைக்கும் சரியான தலைவலி, ஏகப்பட்ட பிரச்சனை, தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் வந்து இருக்கும். பட் இப்போ சனி குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு சௌக்கியமான விஷயம். ஏன்னா சனிங்கிறது கர்மகாரகன், குருங்கிறது ஜீவகாரகன். ஸோ வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு நடக்க வேண்டிய எந்த காரியமாக இருந்தாலும் கல்யாணம், காது குத்து, குழந்தை பிராப்தம், இந்த மாதிரி அது அத்தனையும் நடக்கும். அந்தளவுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மேஷ ராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷம், மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கோவில்களுக்கு செல்றது, ஒரு ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறது, இதெல்லாம் நடக்க முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். விற்பனை சம்பந்தப்பட்ட இது வீடு நல்ல பலன்கள்லாம் விற்பனை பண்ணணும்னா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நடக்காமல் இருந்ததுன்னா அதெல்லாம் நடக்கும். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. யாரெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறீங்களோ அத்தனை பேருக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும், மாணவ மாணவிகளுக்கு நல்லாயிருக்கும், ஆசிரியர்களுக்கு நல்லாயிருக்கும், வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய ஈவன் மளிகை கடை போட்டிருந்தாலும் சரி, அத்தனை பேருமே இந்த நாள் ரொம்ப ஜோராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுவது, நல்ல சிந்தனைகள் உடையக்கூடிய விஷயங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய சந்தோஷம், திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு வகையில் ஒரு விஷயம் நடக்க போகிறது. பொறுமையை மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. இன்றைய நாள் உங்கள் பொறுமை உங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கும், எதிர்பாராத பண வரவை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். முக லட்சணம் பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள் மட்டுமே பேசக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி. கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீகுரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான கொடைச்சல்களும் நிவர்த்தியாகும். எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அதெல்லாம் வந்து இம்பாசிபிள், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள். இல்லை சில பேர் வேலை நிமித்தமாக ஊரை விட்டு வேறு ஊருக்கு போகிறது, இல்லை வேற ஒரு இடத்துக்கு போகிறது. நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குது, ஏன்னா சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைய நாள் வந்து நீங்கள் நல்ல காரியங்களுக்கும் சுபகாரியங்களுக்கும் தான் செலவு பண்ணுவீங்க. ஆடம்பரமான தண்ட செலவுகள் பண்ண மாட்டீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களுக்கு பெரிய ஏற்றம், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம்.
லாபங்கள் மிகுந்த ஒரு நாள்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே லாபம்தான், லாபத்தை தவிர்க்கவே முடியாது. அந்தளவுக்கு பெரிய மேன்மை, பெரிய சக்ஸஸ், மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இந்த நாளில் பொறுப்புணர்ச்சிகள் மிக அதிகமாக இருக்கும். பெரிய சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். மனசு ஒரு மாதிரி சங்கடங்கள் வந்து சரியாயிடும். மோஸ்ட்லி இந்த நட்புகள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விரிசல்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி, பெரிய மேன்மைகள், சந்தோஷமான விஷயங்கள், பயணங்கள், குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். ஆனால் இந்த நாளில் உங்களுக்கு எது பண்ணாலும் சக்ஸஸ் தான், மிகப்பெரிய மேன்மை தான். எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய திருப்தியையும் சந்தோஷத்தையும் அனுகிரகத்தையும் பெறக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக கருதலாம். ஏன்னா உங்கள் வேல்யூ என்னன்னு மற்றவங்களுக்கு இந்த நாள் புரிய வைக்கக்கூடிய நாள். What is about who who are you அப்படின்னு மற்றவங்களுக்கு புரிய வைப்பீங்க. Because உங்களை தரக்குறைவாக நினச்சிருப்பாங்க, உங்களுக்கு இவர் அதுக்கெல்லாம் லாய்க்பட்டு வர மாட்டாருங்கிற மாதிரி காமெடியில் பேசுகிற மாதிரி அப்படிலாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைய நாள் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சக்ஸஸை கொடுப்பீங்க. சரியான வெற்றி, பயங்கரமான மேன்மை. எதெல்லாம் நடக்காது கஷ்டம்னு இருந்ததோ அதெல்லாமே நடக்குங்கிற மாதிரி கான்செப்ட் ஆகி போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை தவிர்க்க வேண்டும். பெரியவங்ககிட்ட அகௌரவமாக பேசப்படாது. சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இருக்கீங்களா அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சர்வீஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏசி மெக்கானிக் இவங்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஆனால் எக்ஸ்ட்ரா செலவு இருக்கிறத மறுபடியும் பண்ணுற மாதிரி தான். Double double car, double double வேலை, அப்படி தான் ஓடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பேங்க் லோன் கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். நல்ல ஒரு நிலம் அமையலைன்னா அமையும். நல்ல ஒரு வீடு ரெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அமையும். நல்ல ஒரு பார்ட்னர் அமையணும்னா அமைவாங்க. தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிவர்த்தியாகும். ரொம்ப முக்கியமாக இந்த மருந்து மாத்திரைனால கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி, வெற்றி இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கப்படாது. நமக்கு என்ன தெரியுமோ மற்றவங்களை ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் புரிஞ்சுட்டு நடக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி கால்நடை விவசாயம் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. உடம்பு ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்கின்ற நாள், அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெந்தய தண்ணி எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இளநீர் எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலை சார், குழந்தைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே கண்டிப்பாக இன்றைய நாள் குழந்தை பிராப்தம் ஏற்படும். மன அமைதி, சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். வீடு, நிலப்பலன்கள் சம்பந்தப்பட்ட, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விலை உயர்ந்த பொருட்கள் எதெல்லாம் வாங்கணும்னு இருக்கீங்களோ அதெல்லாம் வாங்கி முடிச்சிருவீங்க. எதெல்லாம் விட்டு போயிடுத்துன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் திரும்பி வரக்கூடிய அற்புதமான நாள். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுறது. அதனால் அந்த எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து எதிர்பாராத பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் கடகம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இன்றைய நாள் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்தது. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.